வணக்கம் மக்களே, இந்த வீடியோல நம்ம ஒரு சோகமான செய்தி தான் பார்க்க போறோம். நடிகர் டேனி பாலாஜி அவர்கள் திடீரென மரணம். அவர் பார்த்தீங்கன்னா 25 வயசுலேயே எனக்கு தெரிஞ்சிருச்சு கல்யாணம் செட் ஆகாதுன்னு டேனியல் பாலாஜி பேசிய உருக்கமான வீடியோ இப்போது இணையதளத்துல வைரலாகி வருது. வாங்க, என்ன தகவல் இந்த வீடியோல முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன் சிம்பல் அமைக்கி நம்ம சேனலோட நோட்டிஃபிகேஷனை எனபிள் பண்ணிக்கோங்க. நாங்கள் போடுற வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும். மறைந்த நடிகர் சித்தியின் மகன் தான் நடிகர் டேனியல் பாலாஜி. நடிகர் முரளியைப் போலவே டேனியல் பாலாஜியும் இளம் வயதில் மரணிப்பார் என்பதை யாரும் எதிர்பார்க்க மாட்டாங்க. சினிமாவில் ஆவடி அடிப்பார், ஆனால் நிஜத்துல ஆவடியில் கோயில் கட்டியிருக்காரு நம்ம டேனியல் பாலாஜி என பிகில் படத்தின் இசை வெளியீட்டு விழாவில் vijay சேதுபதியின் டேனியல் பாலாஜி ஆன்மீகத்தில் எவ்வளவு நாட்டம் கொண்டவர் என்று அங்காள பரமேஸ்வரி அம்மன் கோவிலுக்கு கட்டிய விஷயத்தை ரசிகர்களுக்கு தெரிய வந்தது. டேனியல் பாலாஜிக்கு எப்படியாவது ஒரு திருமணத்தை செய்துவிட வேண்டும் என அவரது அம்மா செய்யாத முயற்சிகளே இல்லை. ஆனால் ஒரு கட்டத்துக்கு மேல தனக்கு திருமணம் கைகூடாது என்கிற விரக்தியில் அந்த எண்ணத்தை கைவிட்டு விட்டதாகவும் டேனியல் பாலாஜி பேட்டி ஒன்றில் தெரிவித்திருக்கிறார். சித்தி சீரியல் மூலம் சின்ன திரையில் அறிமுகமானவர் தான் டேனியல் பாலாஜி. அடுத்த அலைகள் சீரியலில் நடித்தாலும் ஸ்ரீகாந்த் சினேகா நடித்து வெளியான ஏப்ரல் மாதம் படம் தான் சினிமாவில் இவரை அறிமுகப்படுத்தியதுனே சொல்லணும். காதல் கொண்டேன், காக்க காக்க படங்களில் போலீஸ் அதிகாரியாக நடித்த டேனியல் பாலாஜி தமிழ் சினிமாவை தாண்டி மலையாளம், தெலுங்கு, கன்னட மொழிகளில் பிஸியாக நடிகராக வலம் வந்தார். கௌதம் மேனன் இயக்கத்தில் கமலஹாசன் ஜோதிகா நடிப்பில் வெளியான வேட்டையாடு விளையாடு படத்தில் அமுதன் சுகுமாரன் என்ற கதாபாத்திரத்தில் நடித்த டேனியல் பாலாஜி இப்போதும் நினைத்து பார்த்தாலும் அந்த கொடூரமான காட்சிகள் கண்முன்னே வந்து போகும். இந்த படம் தான் வில்லனாக அவருக்கு மிகப்பெரிய ஒரு பிரபலத்தை கொடுத்தது. வில்லனுக்கு சூப்பரான பாடலாக நெருப்பே சிக்கி முக்கி நெருப்பே பாடலை கௌதம் மேனன் வைத்திருப்பார். வேட்டையாடு விளையாடு படத்திற்கு பிறகு 2007ஆம் ஆண்டு வெற்றிமாறன் இயக்குனராக அறிமுகமான பொல்லாதவன் படத்தில் ரவி என்னும் கதாபாத்திரத்தில் நடித்து மிரட்டினார். கிஷோரின் தம்பியாக பொல்லாதவன் படத்தில் நடித்திருப்பார். ஒரு கட்டத்தில் அன்னை தூக்கி சாப்பிட்ட போட கேங்ஸ்டார் மற்றும் இடத்தில் எல்லாம் வேற லெவல் நடிப்பு. அதே போல கிளைமேக்ஸ் காட்சியில் தனுஷுடன் மோதும் சண்டை காட்சிகள் வெறித்தனமான காட்சியாக நடித்திருப்பார். தனக்கு பல இடங்களில் அம்மா பெண் பார்த்தாங்க, ஆனால் என் ஜாதகம் எதுக்குமே செட் ஆகாது. ஜாதகம் செட் ஆனால் அந்த பொண்ணுக்கு வேறு இடத்திற்கு திருமணம் நிச்சயமாகி நடந்துவிடும். 25 வயசுலேயே புரிஞ்சுக்கிட்டேன் நமக்கு இந்த கல்யாணம் எல்லாம் வேலைக்கு ஆகாது என திருமணமே செய்து கொள்ளவில்லை என்பதற்காக த்ரோபோக் பேட்டி ஒன்றில் கூறியிருந்தார். டேனியல் பாலாஜி இளம் வயதிலே தனது உயிர் பிரிந்துவிடும் என அறிந்த திருமணம் செய்து கொள்ளாமல் விட்டுவிட்டாரா டேனியல் பாலாஜி என்று அவரது குடும்பத்தினர்கள் கதறி அழுது வராங்க.
கௌதம் மேனன், வெற்றிமாறன், விஜயாஸ், தனுஷ் என சினிமாவில் டேனியல் பாலாஜி பலருடன் நல்ல நட்பில் இருந்து வந்தார். இந்த நிலையில இவருடைய மறைவு செய்தி அறிந்த பல திரைப்படங்கள் இரங்கல் தெரிவித்து வராங்க. டேனியல் பாலாஜி ஹேஷ்டாக்கை பதிவிட்டு ரசிகர்கள் அவர் படக்காட்சிகளை புகைப்படங்களாக ஷேர் செய்து அஞ்சலி செலுத்தி வராங்க. இவருக்கு நம்ம சேனல் சார்பாக அஞ்சலி செலுத்துகிறார். நீங்களும் அஞ்சலி செலுத்தணும்னா கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் பதிவிடுங்க. நன்றி.